Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் 19 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, அந்த ஃப்ரெண்டுக்காரன் அரசியல்வாதியோடைய பிளானையும் அது போக வெள்ளமுடி தாத்தா பிளான் அது எல்லாத்துக்கும் காரணம் மாமாக்காரர் தான் சொல்லிட்டு எல்லாத்தையுமே பக்காவாக போட்டு அடைச்சிருப்பான் இல்லையா. ஸோ இதெல்லாம் நியூஸில் பார்த்த மாமாக்காரர் வந்து அப்படியே சிரிக்கிறாரு, பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டே இருக்க ஹீரோக்கும் ஒரு கட்டத்தில் என்னடா இவர் இப்படி சிரிக்கிறாருன்னு ஆயிடுது. திடீர்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை இல்லை நான் இல்லை, நான் எதுவும் பண்ணலை, என்னை விட்டுருங்க அப்படின்னு ஒரு மாதிரி கத்த ஆரம்பிக்க ஸோ டாக்டர்ஸ்லாம் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்புறம் தான் முடிவு பண்ணுறாங்க இவருக்கு உண்மைக்குமே பைத்தியம் பிடிச்சிருச்சுன்ற மாதிரி. ஸோ ஹீரோவும் இதை பார்த்து ஷாக் ஆகுறான். அதே டைம்ல இந்த சைடு ஃப்ரெண்டுக்காரனை காமிச்சா அவனை எல்லா ப்ரெஸ் மீடியாலாம் பாராட்டிட்டே வராங்க. அது போக சொல்லப்படுற ரூமர்ஸ் எல்லாம் உண்மையா, நீங்க தான் அவருடைய பையனா அப்படின்ற மாதிரியும் கேட்டுட்டு வர கரெக்டாக அந்த இடத்துக்கு சேர்மனும் வந்துட்டாரு. நல்ல காரியம் பண்ண சாதிச்சிட்ட அப்படின்னதும் எல்லாம் உங்களால தான் அப்பா அப்படின்னு அப்பான்னு சொல்ல எல்லாரும் முன்னாடியும் ஸோ நம்ம சேர்மனும் பெருமைப்படுறாரு. அது போக இப்போ எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இது வந்து நம்ம சேர்மனுடைய பையன் தான்றது. ஸோ இதை டிவியில் பார்த்துட்டு இருக்கிற ஓனருடைய ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒயினை எடுத்து பக்கத்தில் இருக்கிற தங்கச்சி மேலேயே ஊத்திட்டாங்க. அடே அம்மா ஏமா ஏன் மேலே ஊத்துனீங்கன்ற மாதிரி அவ கொந்தளிக்கிறா. ஜெயில பார்த்துட்டு இருக்கிற வில்லனுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அவன் டிவி எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டு இருக்கிறான். ஸோ இப்படி இருக்க கட் பண்ணா ஹாஸ்பிட்டலில் காமிச்சா இந்த அஃபேர் பொண்ணு இருக்கா இல்லையா, அவ மாமாக்காரரை மீட் பண்ண வரா. ஸோ நம்ம ஹீரோ ஆன் பண்றான். அவர் ரொம்பவே மோசமா இருக்கிறாரு, ஸோ நீங்க பார்த்து தான் இருக்கணும், கேர்ஃபுல்லா இருங்க, அவர் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டாரு அப்படின்னு சொன்னதும் இவங்க வந்து பயத்துல வேகமா பக்கத்துல போறாங்க. ஆனா அவர் பாத்தீங்கன்னா கையில வச்சிருக்கிற ஸ்டிக்கை வச்சு இவங்களே அட்டாக் பண்ண வந்துட்டாங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்துல கொஞ்சம் காமா இருங்க, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் மாமாக்காரர் வந்து அமைதியாக்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் மெதுவாக வந்து ஹனி எதுவும் இல்லை, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாம் நார்மல் ஆயிடும் அப்படின்னு வந்து சமாதானப்படுத்த வருவாங்க. அந்த டைம்ல கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு என்னை ஏமாத்தலான்னு பாத்தியா, நான் உன்னோட இதுக்கெல்லாம் மயங்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பைத்தியம் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளவுதான், எல்லாருமே பிடிச்சி அவரை வந்து இப்போ ஸ்கேன் பண்றாங்க. ஸ்கேன் பண்ணி ஒரு ரிப்போர்ட் எடுத்து அந்த அஃபர் பொண்ணுகிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க. உங்க மாமாக்காரருக்கு மண்டையில ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, திடீர்னு அவருக்கு ரொம்பவே ஷாக் கொடுத்ததுனால அவர் வந்து இப்படி ஆயிட்டாரு. ஸோ அவர் வந்து நார்மல் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம் தான், ரொம்ப நாள் எடுத்துக்கும், ஸோ நீங்க மனதளவுல தைரியமா இருந்துக்கோங்க அப்படின்னு ஆறுதல் படுத்துறாங்க. ஸோ இதை பத்தி அசிஸ்டன்ட் பொண்ணு உடனே கால் பண்ணி நம்ம ஹீரோ கிட்ட சொல்ற அந்த மாதிரி மாமாக்காரருக்கு உண்மைக்குமே மூளையில பிரச்சனை வந்துருச்சுன்ற மாதிரி. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் பொண்ணும் நம்ம ஹீரோவும் ஒரு ஹோட்டல்ல இருந்து வெளியில வரும்போது நம்ம ஹீரோவுக்கு யாரோ அவனை பாக்குற மாதிரி ஃபீல் ஆகுது. உடனே வேகமா அந்த இடத்துக்கு போறான். உடனே அசிஸ்டன்ட் பொண்ணு என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கும்போது இல்ல, அந்த பாடி கார்டு வந்து என்ன வாட்ச் பண்ற மாதிரி இருக்குது, உனக்கு நல்லா தெரியும்ல அவன் வந்து யூஎஸ் போயிட்டான்ற மாதிரி அப்படின்னதும் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு ஆமா என்னுடைய பேக்ரவுண்ட் வச்சு செக் பண்ணி பார்த்தாச்சு, அவன் ஃபிளைட்ல இங்க இருந்து தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு சொல்ல அதே டைம்ல சைட்ல காமிச்சா உண்மைக்குமே அந்த பாடி கார்டு தான் நம்ம ஹீரோவை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான். இப்பதான் ஒரு முக்கியமான பிளாஷ்பேக் காட்டுறாங்க. என்னன்னா அந்த பாடி கார்டு வந்து இங்க இருந்து தப்பிச்சு போறதுக்காக டிக்கெட்லாம் எடுத்திருந்திருப்பான். ஆனா கடைசி நேரத்துல பிளைட்ல ஏறாம எனக்கு இங்க முடிக்க வேண்டிய கடமை நிறைய இருக்குது அப்படின்னு டிக்கெட் எல்லாம் குப்பை தொட்டில போட்டிருப்பான். ஸோ கட் பண்ணா அடுத்தது அட்வர்டைஸ்மெண்ட் சூட் எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு இப்போ நம்ம ஹீரோயின் தானே நடிக்க போறா, அதுக்காக நல்லா ப்ரிப்பேர் ஆகிருக்கிறா. ஸோ எந்த மாதிரியான சூட்னா ஒருத்தவங்க வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி, அதுல நம்ம ஹீரோயினும் இந்த மாதிரி டோடோ கம்பெனியோடைய ப்ராடக்ட் வந்து இப்போ பெஸ்டா இருக்குது, ஸோ எல்லாத்தையுமே நான் வந்து நேரடியாக செக் பண்றேன், ஸோ எனக்கு அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் தான் கொடுத்துருக்காங்க, ஸோ பழைய மாதிரி இல்லாமல் இப்போ அதை விட ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படி இப்படின்ற மாதிரி பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கிறா. ஸோ இதெல்லாம் பார்த்து எல்லாருமே பெருமைப்படுறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்து போகும்போது நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வந்து ஹீரோயினை பார்த்து, என்ன நீ ஒரே ட்ரெஸ் போடுற, வேற வேற ட்ரெஸ் போட மாட்டேன்னும் போது, வேற வேற ட்ரெஸ் போடுறதுக்கு என்கிட்ட என்ன ட்ரெஸ் கடையா இருக்குது அப்படின்னதும், சரி வா நீ மட்டும் என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கடைக்கு கூட்டிட்டு போறான். ஸோ கூட்டிட்டு போயிட்டு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸா செலக்ட் பண்ணுவான்னு பார்த்தா அதுல இருக்கிற மொத்த ட்ரெஸ்ஸையும் ஆர்டர் பண்றான். அதுக்கப்புறம் ஷூ கலெக்ஷனுக்கு போய் அங்க இருக்கிற எல்லா ஷூ கலெக்ஷனையும் ஆர்டர் பண்றான். ஹீரோயினே ஷாக் ஆகுறாங்க, எதுக்கு எனக்காக இந்த மாதிரி பண்றேன்னும் போது, உனக்கெல்லாம் பண்ணல, எல்லாம் நம்ம கம்பெனியோடைய நல்லதுக்காக தான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினே அதை தூக்கிட்டு வர வச்சுட்டான். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் சூட் எடுக்கிறாங்க. ஹீரோயின் வந்து அழகழகான ட்ரெஸ் எல்லாம் போட்டு எடுக்க இதை வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஒரு காதல் பார்வையிலேயே பார்க்குறான். ஸோ இது எல்லாமே அவன் ஹீரோயினுக்காக தானே பண்றான். ஸோ அப்படியே சீன் கட் பண்ண இப்போ ஜெயில காட்டுறாங்க. ஜெயிலில் பார்த்தீங்கன்னா வில்லனை பார்க்கறதுக்காக நம்ம சேர்மனே டேரக்டா வந்திருக்கிறாரு. உடனே வில்லனும் வெளியில வந்திருக்கிறது அவனுடைய அப்பான்னு தெரிஞ்சதுமே, சாரி தெரியாம நீங்க என்ன பார்க்க வந்திருப்பீங்க, ஸோ நான் போயிட்டு வரேன் அப்படின்னும் போது, இல்ல நான் இங்க பார்க்க வந்தது ஒண்ணுதான், ஸோ நீ என்கிட்ட என்ன சொல்ல விருப்பப்படுறியோ அதெல்லாம் சொல்லுன்ற மாதிரி சொல்ல, இப்போ நம்ம வில்லன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே எமோஷனலா பேச ஆரம்பிச்சிட்டான். இந்த மாதிரி என்ன மன்னிச்சிருங்கப்பா, உங்களுடைய மூஞ்ச பார்த்து பேசக்கூட எனக்கு இப்போ தைரியம் கிடையாது, நான் அந்த மாதிரி பிளாக் மணி உருவாக்குனதுக்கு காரணமே நீங்க தான், ஏன்னா நான் உங்களுக்கு ரொம்பவே பயந்தேன்ப்பா, உங்ககிட்ட நம்பிக்கையை சம்பாதிக்கணும்னு நினைச்சேன், உங்க மேல ரொம்பவே ரெஸ்பெக்ட் வச்சிருந்தேன், அதனால தான் நீங்க என்ன ஒரு உதவாக்காரன் நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக நிறைய போராடினேன், அதனால தான் இந்த மாதிரி பிளாக் மணிலாம் வந்துச்சு. ஸோ இருந்தாலும் என்ன இப்போ மன்னிச்சிருங்க, உங்களுக்கு தான் உங்களுக்கு இன்னொரு பையன் கிடைச்சிட்டான்ல, ஸோ நீங்க சந்தோஷமா இருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு. உடனே இப்போ அப்பாக்காரரும் பார்த்தீங்கன்னா எமோஷனலாக பேசுறாரு. இங்க பாரு, என்னதான் இருந்தாலும் நீ என்னுடைய முதல் பையன், ஸோ இப்போவாவது என்னுடைய ஃபீலிங்ஸை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷனலாக பேசிட்டு அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பிட்டாரு. இங்க இந்த வில்லனும் அப்படியே கண் கலங்கி நிற்கிறான். ஸோ கட் பண்ண இப்போ ஊர் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான போராட்டம் தான். எல்லாருமே அந்த அரசியல்வாதியை நீங்க உங்களுடைய கட்சியில இருந்து விலகுங்க அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்க அந்த டைம்ல அவருக்கு ஒரு கால் வருது. யாருன்னு பார்த்தா வெள்ளமுடி தாத்தா தான். இந்த மாதிரி நான் உன்னை மீட் பண்ணணும், சீக்கிரமா இந்த இடத்துக்கு வாணும்போது, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இது வரையா அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு நான் இப்போ குடிச்சிருக்கேனே அப்படின்னதும், சரி நானே உனக்கு கார் அனுப்புறேன்னு சொல்லி கார் அனுப்பி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தனிமையா ஒரு இடத்துல மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. நிலைமை வந்து கைமீறி போயிடுச்சு. ஸோ நம்ம என்ன பண்றதுன்னே தெரியல, எப்படியாவது இதுல இருந்து வெளியில வரணும், ஸோ நீ ஏதாவது பிளான் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்கும் போது தான் நம்ம அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இதுக்கப்புறம் என்னால எதுவுமே பண்ண முடியாது, ஆனா கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னன்னா என்னுடைய மருமகன், அதான் அந்த மாமாக்காரர் வந்து ஏதோ ஒரு நோயால பாதிக்கப்பட்டாரு, அவருக்கு மூளையில ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஸோ அதை யூஸ் பண்ணி இதுல இருந்து வெளியில வர்றதை தவிர வேற எதுவுமே கிடையாது, சிம்பத்தியாவும் நம்ம கொஞ்சம் இதுக்குள்ள கொண்டு வரணும், உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்ற மாதிரியும் மாமாக்காரர் தான் இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாரு அப்படின்னு அவரை இதுக்குள்ள கோத்து விட்டு நான் தப்பிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு பிளான் வந்து போடுறாரு. ஸோ அதே மாதிரி எல்லாரும் முன்னாடியும் என்னுடைய மருமகனால எனக்கு இப்போ பெருத்த அவமானம். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் அவன் தான். ஸோ அதனால நான் உங்ககிட்ட எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது போக இந்த தப்புக்காக நானே இந்த அரசியல்ல இருந்து விலக்குறேன். ஸோ எனக்கு இந்த போஸ்டிங் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேட்ஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கழட்டி வைக்கிறாரு. ஸோ இதெல்லாம் நியூஸ்ல வந்து மாமாக்காரர் அப்படியே பைத்தியமா உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு நம்ம அஃபர் பண்ணுவாரா, இப்போ என்னங்க பண்றது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீங்க எப்போ நார்மல் நிலைமைக்கு வருவீங்க, நீங்க எப்போ கம்பேக் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கட்டி பிடிச்ச ஆள ஆரம்பிச்சிட்ற. இதெல்லாம் தூரத்துல இருந்து நம்ம ஹீரோ அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு பாத்துக்கிறாங்க. கட் பண்ண அந்த சைடு இந்த ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க. அவன் பாத்தீங்கன்னா லேட் நைட் ஆயிடுச்சு, இருந்தாலுமே இன்னுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். அதனால அவனுடைய மூக்குல இருந்தெல்லாம் ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. ஸோ இதை பார்த்த ஹீரோயின் என்ன நீ பண்ணிட்டு இருக்க, இந்த அதை வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி எல்லாம் கர்ச்சீஃப்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்த்துட்டு உனக்கு என்ன இந்த அக்கறைலாம், நீ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தானே, அது போக இதுதான் எனக்கு கிடைச்சிருக்கிற கடைசி சான்ஸ், நான் என்னுடைய அப்பா கிட்ட நான் என்னை பத்தி ப்ரூவ் பண்ணணும், அதனால தான் நான் நைட்டும் பகலும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், ஸோ நீ வேணா கிளம்பிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்ட நம்ம ஹீரோயின் என்னடா அவன் நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆஃபீஸ்ல இருந்து வெளியில வந்துடுறாங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோ வந்து கால் பண்றான். ஸோ ஆக்சுவலா நம்ம ஹீரோ தூரமா ஹீரோயினை பார்த்துட்டே தான் கால் பண்ணுவான். என்ன நீ வேலையில முடிச்சிட்டியான்னு கேட்கும்போது ஆமா நான் முடிச்சிட்டேன், ஆனா எனக்கு இன்னுமே நிறைய ஒர்க் இருக்குது, ஸோ நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் சரியா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ என்ன சொல்ல வரான்ற மாதிரி கேட்காம கட் பண்ணிட்டு நேராக பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆஃபீஸ்க்குள்ள வந்து நானும் ஓவர் டைம் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், ஏன்னா அப்போ தானே நம்ம கம்பெனியோடைய வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும், அது போக நீங்களும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணாதீங்க சார், உங்களுக்காக நான் காஃபிலாம் போட்டு தரேன்ற மாதிரி காஃபிலாம் நம்ம ஹீரோயின் வந்து ஃப்ரெண்டுக்காரனுக்காக போட்டு கொடுக்க ஃப்ரெண்டுக்காரன் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்று ஹீரோயின் போடுறதெல்லாம் பார்க்குறான். சே நம்ம மேலேயும் ஒரு பொண்ணு அக்கறையா இருக்கிறான்ற மாதிரி அப்படியே நைட் ஆகுது. நம்ம ஹீரோ வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அதே டைம்ல நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்குள்ள வந்தா அவன் வந்து நல்லா தூங்கிட்டு இருப்பான். அதுவும் இந்த இடத்துல தூங்கிட்டு இருக்க என்ன இவன் இவ்வளோ ஒர்க் பண்றான் அப்படின்னு சொல்லி மேலே கொஞ்சம் போத்திலாம் விட்டுட்டு கொஞ்சம் வீட்டுக்கும் போறது தான் உடம்புக்கு நல்லது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே அங்கிருந்து பார்த்தீங்கன்னா வெளியில வராங்க. வெளியில பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ நிக்கிறான். அடே கங்கிட்டன் நீ என்ன இங்க நிக்கிற அப்படின்னதும் நான் ரொம்ப நேரம் இங்கே தான் இருக்கிறேன் சரி இன்னைக்கு ஒர்க் வந்து ஓவரா அப்படின்னு போது ஆமாம் ஃப்ரெண்டுக்காரன் வந்து ரொம்பவே ஒர்க் பண்ணுறான், அதனால அவனுக்கு சப்போர்ட்டாக நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போக நைஸாக நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சிக்கிறான். ஸோ ஹீரோயினும் எதுவுமே சொல்லலை, அவங்களுக்கும் ஒரு மாதிரி ஆகுது, இருந்தாலும் அப்படியே கையை பிடிச்சிட்டு நடந்து போகிறாங்க. அது சரி நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்டு தான், இது எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரெண்டுக்காரன் தூரத்தில் நின்று பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம மாமாக்காரர் தான் காட்டுறாங்க. அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படியே நியூஸை பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல நம்ம ஹீரோ வந்து ஒரு கேர் டேக்கரை கூட்டிட்டு வரான். ஸோ எதுக்குன்னா இந்த மாமாக்காரரை நல்லா பாத்துக்கிறதுக்காக. ஸோ அதுக்கு இந்த அஃபர் பண்ணும், நீ எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றப்பா, ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஹீரோடைய பிளான் இப்போ தான் புரியுது. என்னன்னா அந்த கேர் டேக்கர் இருக்காங்கல்ல, அவங்கள தனியா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் இங்க பாருங்க, நீங்க மாமாக்காரரை நல்லா க்ளோஸா வாட்ச் பண்ணணும், அவருக்கு உண்மைக்குமே பைத்தியம் தான் பிடிச்சிருக்குதா இல்லைன்னா நடிக்கிறாரான்றதை நீங்க வந்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு காசெல்லாம் நிறைய கொடுத்துருப்பான். ஸோ அதனால தான் அவங்க இங்க ஒர்க் பண்ண வந்திருப்பாங்க. அதே மாதிரி மாமாக்காரரும் பாத்தீங்கன்னா ரூம்ல இருக்கும்போது இந்த கேர் டேக்கரும் நல்லா ஒர்க் பண்ண வருவாங்க. ஆனா மாமாக்காரர் நைஸா நம்ம அஃபர் பொண்ணுக்கிட்ட பேசி அவளை வேலையை விட்டு தூக்கு, ஏன்னா இது எல்லாமே பண்றது அந்த கங்கிட்டன் தான், நம்மளுடைய சரிவுக்கு காரணம் அவன் தான் அப்படின்னது இந்த அஃபர் பொண்ணு மறுபடியும் என்ன நீங்க எப்படியே சொல்றீங்க, அவன் நம்மளுக்கு நல்லது தானே பண்றான் அப்படின் போது நான் பைத்தியம் நினைச்சியா, நான் பைத்தியம் மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இப்பதான் ட்விஸ்ட்டை போட்டு உடைக்கிறாரு. ஸோ ஆக்சுவலா என்ன இருக்குன்னா அந்த பாடி கார்டு இருக்கான்ல, அவங்க இருந்து தப்பிச்சதுமே நேரா வேகமா ஒரு டெலிஃபோன் பூத்துக்கு வந்து நம்ம மாமாக்காரருக்கு தான் கால் பண்ணியிருக்கிறான். ஸோ அவர் அப்போ அந்த டிவியை வந்து பார்த்துட்டு இருப்பாரு. என்ன சொல்லியிருக்கிறான்னா, இந்த மாதிரி என்ன ஒருத்தன் கடத்திட்டான், கண்டிப்பா அது நமக்கு க்ளோஸா இருக்கிறவன் தான் இருக்கும், ஒண்ணு கங்கிட்டனா தான் இருக்கும், ஸோ அவனை நம்பாதீங்க, அது போக என்னால ரொம்ப பேச முடியாது, ஸோ நான் உங்களை நேரில் வந்து மீட் பண்றேன் அப்படின்னு ஃபோன் கட் பண்ணியிருப்பான். ஸோ இதெல்லாம் கேட்ட மாமாக்காரரும் ஷாக்காயிருப்பாரு. அதுக்கப்புறம் நேராக மாமாக்காரரையும் மீட் பண்ணி பேசியிருந்திருப்பான். இந்த மாதிரி என்ன கடத்தின இடத்துல ஃபுல்லுமே மேண்டரின் பீப்புளா இருந்தாங்க, ஸோ சைனீஸ் தெரிஞ்சவங்களா தான் இருக்கும், ஸோ நம்ம சர்க்கிளில் யாருக்காவது சைனீஸ் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டாக இருக்காங்களா அப்படின்னு போது தான் அந்த மாமாக்காரருக்கு அந்த அசிஸ்டன்ட் பொண்ணோடைய ஞாபகம் வருது. கண்டிப்பாக அவளாக தான் இருக்கும், அவள் தான் அந்த ஹீரோக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறா, ஆனால் கங்கிட்டன் எதுக்கு இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு யோசித்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிளட் சாம்பிள் இருக்குல்ல அந்த இது வந்து ஞாபகம் வருது. ஒருவேளை அவன் அதை மாற்றி வச்சிருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடி கார்டுக்கு ஒரு ஒர்க் கொடுக்குறான். அந்த கண்ணு தெரியாத ஹீரோடைய பிளட் சாம்பிள் வந்து அந்த சூட ஹாஸ்பிட்டலில் இருக்கும், ஸோ நீ என்ன பண்றனா அதை போய் செக் பண்ணி பாரு, அதில் MK2 antibodies வந்து இருக்குதான்ற மாதிரி பாரு அப்படின்ற மாதிரி அனுப்பி வச்சிருப்பாரு. ஸோ அதெல்லாம் பற்றி தான் இப்போ வந்து இந்த அஃபர் பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக அது வந்து கங்கிட்டானா தான் இருக்கும், அவன் தான் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுட்டு இருக்கிறான், ஸோ இப்போ மட்டும் நம்ம இதை கண்டுபிடிக்கலன்னா அவ்வளோதான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாடி கார்டு வந்து அந்த ரிப்போர்ட்டோட வந்துடுறாரு. அந்த ரிப்போர்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு தெரியாத ஹீரோவுக்கும் MK2 antibodies வந்து இந்த பிளட் சாம்பிள்ல இல்லைன்ற மாதிரி வருது. அப்படின்னா அந்த ரத்தத்தை மாத்தி இருக்கிறாங்க. ஸோ அந்த கண்ணு தெரியாத ஹீரோ வந்து சாகலை, அவன் உயிரோட தான் இருக்கிறான், அவன் தான் கங்கிட்டன் அப்படின்ற மாதிரி நம்ம மாமாக்காரர் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. அவ்வளவுதான். இதெல்லாம் கேட்டு அஃபர் பொண்ணும் சாக்காக்குறா. ஸோ அப்படின்னா கண்டிப்பா அவனுடைய அப்பா அம்மா சாவுக்கு பழி வாங்க வந்திருக்கிறான், ஸோ நம்ம விடக்கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அந்த பாடி கார்டு வந்து தனியா நம்ம மாமாக்காரரை மீட் பண்ணி சொல்றான். ஸோ கங்கிட்டனை நான் பாத்துக்கிறேன் போது, இல்ல அவனை எதுவும் பண்ணிடாத, அவன்கிட்ட தான் என்னுடைய 50 மில்லியன் வந்து காசு இருக்குது, அது வந்து எனக்கு வேணும், என்னை என்னெல்லாம் அவன் டார்ச்சர் பண்ணா, இனிமேல் இது நம்மளுடைய டர்ன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து ஒரு பிளான் போட்டு என்ன பண்றாங்கன்னா அடுத்தது அந்த கேர்டேக்கர் இருப்பாங்கல்ல அவ கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த லேடி வந்து அறக்க பறக்க ஓடி வரா. ஹீரோ கிட்ட ஓடி வந்து சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்குது, இந்த மாதிரி அவர் ரொம்பவே பைத்தியம், அவர் கூடலாம் என்னால இருக்க முடியாது, அவர் உண்மைக்குமே ஒரு மோசமான பைத்தியம் ஆயிட்டாரு, நீ காசு கொடுத்ததெல்லாம் எனக்கு தேவையில்லப்பா, நான் கிளம்புறேன் அப்படின்னு ஓடிடுறாங்க. ஸோ இப்படி மோசமா நடந்துக்கிட்டதுனால அந்த மாமாக்காரருக்கு மென்டல் முத்தி போச்சு, அவரை தனியா வைக்கணுன்ற மாதிரி ஹாஸ்பிட்டல்ல பிளான் போடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோவும் கிட்டத்தட்ட நம்பிடுறான் மாமாக்காரருக்கு உண்மைக்குமே பைத்தியம் பிடிச்சிருச்சுன்ற மாதிரி. அது போக மாமாக்காரரை இப்ப தனிமைப்படுத்திட்டாங்கல்ல, ஸோ அவர் அதனால யாருக்கும் தெரியாம வெளியிலயும் சுத்த ஆரம்பிக்கிறாரு. அதனால பாடி கார்டை கூட்டிட்டு அடுத்தது யாரை மீட் பண்ண போறாங்கன்னா யாரு, நம்ம ஃப்ரெண்டுக்காரனை தான். அவனை மீட் பண்ணி டீல் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும், உன்னுடைய அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக என்ன நீ போட்டு கொடுத்துட்ட, ஸோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, ஆனா எனக்கு நீ ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னதும் இல்ல அதெல்லாம் பண்ண முடியாது, பண்ணலன்னா என்ன பண்ணுவீங்க, இப்போ என்னுடைய அப்பா என்னையே நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இனிமேல் உங்களுடைய ஹெல்ப் இல்லாமலேயே நான் அந்த டோடோ கம்பெனியை எடுத்துப்பேன் அப்படின்னும் போது இந்த மாமாக்காரர் வந்து வில்லத்தனமாக சிரிக்கிறாரு. அப்போ தான் அந்த பாடி கார்டு வந்து ஒரு ஆடியோ வந்து ப்ளே பண்ணுறான். என்னன்னா இதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரெண்டுக்காரன் பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் மாமாக்காரர் என்ன கேட்டிருப்பாருன்னா, இந்த மாதிரி நீ உன்னுடைய ஸ்டெப் ஃபாதரே கொலை பண்ணிட்டியா, அதை பற்றி நீ வருத்தப்படலையா அப்படின்னும் போது, ஆமாம் நான் தான் கொலை பண்ணேன், அதை பற்றி நான் ஏன் வருத்தப்படணும், அவர் வந்து மனுஷனே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி அந்த கொலையை வந்து ஒத்துட்டு இருந்திருப்பான். ஸோ இதெல்லாம் இப்போ போட்டு காமிச்சு இதை வந்து நான் ப்ரெஸ்ல ரிலீஸ் பண்ணால் என்ன ஆகும் தெரியல, உன்னுடைய கதையை முடிஞ்சிருச்சு, அது போக உன்னுடைய அப்பாவும் இந்த மாதிரி ஒரு கொலைகாரனை கூட வச்சிருக்க மாட்டாரு, என்ன சொல்ற அப்படின்னு வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரனே சாக்காகிட்டான். ஐயோ வசமா வந்து மாட்டிக்கிட்டோமேன்ற மாதிரி. அப்போ மாமாக்காரர் சொல்றாரு, இங்க பாரு, நீ என்னுடைய டார்கெட் கிடையாது, நீ என்னை பத்தி ப்ரெஸ்ல சொன்னதுக்கு அப்புறம் கூட நான் வந்து சந்தோஷம் தான் பட்டேன், ஏன்னா நீ வந்து உன்னுடைய அப்பா கூட க்ளோஸ் ஆயிட்ட, அப்போ தானே நம்ம பிளான் வந்து இன்னும் சீக்கிரமா நடக்கும், அதனால தான் இப்போ ஒரு பிரச்சனை இல்லை, மறுபடியும் ஒர்க் பண்ணலாம், நீ வந்து அந்த கங்கிட்டனா போட்டு தள்ளணும், அதுக்கான இதுக்கு தான் நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னதும் இந்த ஃப்ரெண்டுக்காரனும் சரி ஓகே, என்னுடைய எதிரி கங்கிட்டன்னு சொல்றீங்களே அதுக்காகவே நான் அதுக்கு ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனு பார்த்தீங்கன்னா இதுக்கு டீலுக்கு ஓகே சொல்லிட்டான். அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது ஓனருடைய ஒய்ஃபை தான் காட்டுறாங்க. அவங்க நம்ம கங்கிட்டன் அதான் ஹீரோ கூப்பிட்டு ஒரு மீட்டிங் பேசுறாங்க. இங்க பாருப்பா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், மறுபடியும் கம்பெனில வந்து ஜாயின் பண்ணணும், எதுக்குன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரனை அடிச்சு துரத்துறதுக்காக, ஏன்னா அவன் வந்து உள்ள ஓவரா பண்ணிட்டு இருக்கிறான், ஸோ நீ எனக்கு இதை பண்ணி தான் ஆகணும், அப்பதான் என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கும், ஸோ என்னுடைய பொண்ணை நீ அதில் யூஸ் பண்ணிக்கோ, அவளுக்கும் நிறைய பவர் இருக்குது அந்த கம்பெனில, ஸோ அவளை யூஸ் பண்ணி எப்படியாவது அவனை தோக்கடிச்சிரு அப்படி இப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ இதை பத்தி யோசிக்கிறான். ஸோ வீட்டுக்கு வந்ததுமே அசிஸ்டன்ட் பொண்ணு இந்த மாதிரி நீ அதுக்கு ஓகே சொல்ல போறியா, அந்த கம்பெனிலாம் மறுபடியும் ஜாயின் பண்ண போறியா அப்படின்னும் போது, ஆமா இதை தவிர எனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, ஏன்னா நான் மாமாக்காரர் கூட இன்னும் க்ளோஸ் ஆகிறதுக்கு அது கொஞ்சம் ரீசனா இருக்கும், ஸோ கண்டிப்பா இதை நான் ஆரம்பிச்சேன், இந்த இடத்துல அவரை முடிச்சு வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போட, ஆனா இங்க நம்ம பாடி கார்டும் ஃப்ரெண்டுக்காரனும் பாத்தீங்கன்னா ஹீரோவுக்கு எதிராக பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஹீரோவுக்கு எங்கெங்க சப்போர்ட் இருக்குது, யார் யார் அவனுக்கு கூட்டாளியா இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய நெட்வொர்க்ல நம்ம ஹீரோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி பாடி கார்டு அவன் கண்டுபிடிச்சது எல்லாமே சொல்றான். ஸோ எல்லாமே இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு பண்றது தானே, ஸோ அவளுக்கு ஒரு பாஸ் வந்து யாரோ இருக்கிறாங்க, ஸோ அதனால தான் அவளுக்கு இவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பிளான் போடுறாங்கன்னா, நம்ம கேமரா செட் பண்ணி நோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த பாடி கார்டு இருக்கான்ல அவன் சீக்கிரட்டா ஒரு ஹேக்கிங் கீ மாதிரி ஒன்று வச்சிருக்கான். அதை வச்சு நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணுடைய அப்பார்ட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணி அவளுடைய வீட்டுக்குள்ள வந்து சீக்கிரட்டா ஒரு இடத்துல கேமரா செட் பண்றான். அதே மாதிரி இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு ஒரு அல்லக்கை இருப்பான்ல, அவன் என்ன பண்றான்னா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து ஒரு ஆர்ட் கேலரி வச்சிருக்கான்ல, அந்த கேலரியை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள நிறைய கேமரா வந்து செட் பண்றான். கடைசி அந்த ஃப்ரெண்டுக்காரன் அவனுடைய வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த செட் பண்ண கேமராவெல்லாம் ஹாயா கால் மேல கால் போட்டு பார்த்துக்கிட்டு, கங்கிட்டன் இனிமேல் நீ தப்பிக்க முடியாது, நீ யாரு, என்ன பண்ண போற, என்ன பிளான் போடுற அப்படின்ற எல்லாத்தையுமே நான் வாட்ச் பண்ண போறேன் அப்படின்னு சந்தோஷமா நோட்டம் விடுறான். ஸோ கட் பண்ண இந்த சைடு வீட்டில் சேர்மனை காமிச்சா அவருடைய பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. நீயும் ஏதாவது உருப்படியா பண்ண வேண்டியது தானே, உனக்கு அசிஸ்டண்டான ஒருத்தனை வந்து ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னதும் இவ வந்து பாத்தீங்கன்னா கங்கிட்டனுக்கு மெசேஜ் பண்றதுலேயே குறியா இருக்கிறா. கங்கிட்டன் எப்போ ஆஃபீஸ் வருவ அப்படின்ற மாதிரி டைப் பண்ணிட்டு சேச்சா இப்படிலாம் டைப் பண்ணக்கூடாதுன்னு டெலீட் பண்ணிடுறா. கங்கிட்டன் நீ தான் இதுக்கு கரெக்டான ஆளு அப்படின்னு டைப் பண்றா. மறுபடியும் அதை டெலீட் பண்ணிடுறா. ஸோ கங்கிட்டனை எப்படி வேலைக்கு கூப்பிடலான்ற மாதிரி இவா வந்து நோட் பண்ணிட்டு இருக்க இந்த அப்பா பேசுறதை கண்டுக்கவே மாட்றா. அப்பா கிட்ட அப்பா எனக்கு எந்த ஒரு அசிஸ்டன்ட்டும் தேவை கிடையாது, யாருமே கரெக்ட் கிடையாது அப்படின்னு எந்திரிச்சு போலான்னு பார்த்தா கரெக்டா அங்க நம்ம ஹீரோ வரான். கங்கிட்டன் வந்துட்டியா அப்படின்னு சந்தோஷப்பட, ஆனா நம்ம ஹீரோ நேரா சேர்மனை தான் மீட் பண்றான். அப்பதான் சேர்மன் சொல்றாரு, இந்த மாதிரி என் பொண்ணு கூட இருந்து பொண்ணுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுப்பா, அவ வந்து கொஞ்சம் திமிரு பிடிச்சவளாவே நடந்துட்டு இருக்கிறா, உன் கூட இருந்தா கொஞ்சம் நிறைய கத்துப்பா, ஸோ ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்கா அவளை மாத்துறது உன்னுடைய பொறுப்புன்ற மாதிரி பேசிட்டு இருக்க. இங்க இவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, ஐ கங்கிட்டன் என் கூட வந்துட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு காதல் பார்வையிலேயே நம்ம ஹீரோவை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறா. ஸோ இது மூலமா இவளுக்கு நம்ம ஹீரோ மேல காதல் வந்துருச்சுன்ற மாதிரி நல்லாவே புரியுது. அப்படியே கட் பண்ண அங்கிருந்து நம்ம ஹீரோ கிளம்பும் போது அவனுக்கு யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி அவனுக்கு தோணுச்சு இல்லையா, அதனால என்ன பண்றானா அப்படியே ஒரு இடத்துக்கு போறான். அந்த இடத்துல அவனுடைய மொபைல்ல உள்ள கேமரா ஆன் பண்ணி அந்த இடத்துல வச்சுட்டு மறுபடியும் நடந்து போறான். பார்த்தா பின்னாடி பாடி கார்டு தான் நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கான். வசமா மாட்டிக்கிட்டான் கேமரால. ஸோ மறுபடியும் சுத்தி வந்து அந்த கேமராவை நம்ம ஹீரோ எடுத்து பார்க்கும்போது அங்க அந்த பாடி கார்டு வந்து தெரிஞ்சிட்டான். ஓ நீ ஊருக்கு போலையா, இங்க தான் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நேரா இங்க வரானா. அந்த மாமாக்காரரை தனிமையா ஒரு இடத்துல வச்சிருப்பாங்கல்ல அந்த இடத்துக்கு வரான். ஸோ அந்த இடத்துல அவர் ஏதோ பசில் வந்து சால்வ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்து, மாமா நான் தான் லீ கங்சோல், எப்படி இருக்கீங்க, என்ன மறந்துட்டீங்க தானே, நானும் உங்களை நம்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த மாமாக்காரருக்கு வந்து பயங்கர கோபமாகுது. அப்படியே எந்திரிச்சு நிக்கிறாரு. அதோட இந்த பார்ட் வந்து முடியுது. என்னடா அந்த சீரீஸ் போக போக இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கா போகுதுன்னு பாக்குறீங்க தானே, நானும் அப்படிதான். ஸோ நிறைய சீரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இடையில போட்டு இழு இழுன்னு இழுப்பாங்க. ஸோ இந்த சீரீஸும் கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே எல்லா பார்ட்டும் பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போகுது இல்லை. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த சீரீஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? ஸோ அடுத்த பார்ட்டில் வர எப்படி முடிக்க போகிறாங்கன்னு தெரியல, என்னெல்லாம் நடக்க போகுது. இந்த மாமாக்காரர் வந்து நம்ம ஹீரோ கிட்ட ஒத்துக்கிட்டாரா, நான் நடிச்சிட்டு தான் இருக்கேன்ற மாதிரி. அது போக அந்த பாடி கார்டு என்னாச்சு, இனிமேல் தான் இவங்களுடைய ஆட்டம் வந்து ஆரம்பிக்க போகுதா? ஃப்ரெண்டுக்காரன் வேற கேமரா செட் பண்ணிட்டான். ஸோ அது மூலமாக அவன் என்ன கண்டுபிடிக்க போறான்? அது போக அந்த வில்லன் வந்து ஜெயில இருந்து ரிலீஸ் ஆக போறானா அப்படி இப்படின்ற மாதிரி பயங்கர சுவாரஸ்யமாக போகுது இல்லையா? ஸோ நானும் முடிஞ்ச அளவுக்கு பெருசு பெருசாக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை பார்க்கும்போது எனக்கு தெரியுது நீங்கள் எந்த அளவுக்கு என் மேலே கோபமாக இருக்கீங்கன்றதையும் புரிஞ்சிக்க முடியுது, எந்த அளவுக்கு இந்த சீரீஸ் மேலே ஆர்வத்தோடு இருக்கீங்கன்றதையும் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால ரெகுலராக நான் அப்லோட் பண்ணிடுவேன். அது போக உங்களுக்கான ஒரு கேள்வி, ஸோ நீங்கள் வந்து எந்த பேர் வந்து செட் ஆகணும்னு நினைக்கிறீங்க? நம்ம ஹீரோ வந்து அந்த பணக்கார பொண்ணை லவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லைனா ஹீரோ ஹீரோயின் தான் லவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லைனா ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினும் தான் பேராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களான்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது போக இந்த சீரீஸ் பற்றின அப்டேட் வந்து நம்ம WhatsApp சேனலில் வந்து அப்டேட் ஆகும். அதனால கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேஃபாக இருங்க, உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.